அமுதக்கரங்கள் என்ற நிகழ்ச்சி கடந்த மாதம் 20ஆம் தேதி தொடங்கப்பட்டு ஓராண்டு காலை சிற்றுண்டி வழங்குகின்ற இந்த உன்னதமான திட்டம் இன்றோடு சேர்த்து 28வது நாளாக இந்த நிகழ்வு காலை சிற்றுண்டியால் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வயிறார பசியார உண்டு மகிழ்ச்சியோடு எந்த நோக்கத்திற்காக இந்த காலை சிற்றுண்டி செயல்படுத்தப்படுகிறதோ அந்த நோக்கத்தை மனதார வாழ்த்துகின்ற பொழுது மென்மேலும் எங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு நீண்டு புகழோடு வாழ்வாங்கு வாழ்வார் என்ற வாழ்த்துதல் எங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது. அந்த வகையில் இன்றைக்கு கொளத்தூர் பகுதியிலே இந்த நிகழ்வு அன்பிற்கினிய ஐசியப்பா முரளிதரன் அவர்களும், வட்டக்கழக செயலாளர் அன்பரசு அவர்களும், சந்திரசேகர் அவர்களும், மண்டல குழு தலைவர் சரிதா மகேஷ்குமார் அவர்களும், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய ஸ்ரீதனி அவர்களும், சந்துரு அவர்களும் பங்கேற்று இந்த நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து மகேஷ் உட்பட அனைவரும் சிறப்போடு நடத்துவதற்கு காரணமாக அமைந்ததற்காக மாவட்ட கழக செயலாளர் முறையில் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு. அதாவது அந்த திருச்செந்தூரில் இறந்த குடும்பத்தினரிடம் வற்புறுத்தி ஒரு கடிதம் வாங்கி அந்த கடிதத்தின் மூலமாக தான் அந்த உடலை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இல்லை, கூட்ட நெரிசல் தான் இறந்திருக்காரு அப்படின்னு.
அன்றைய தினம் கூட்ட நெரிசல் என்பது அபாண்டமான பொய். இறந்தவுடன் அவர்கள் மனைவி காவல்துறைக்கு எழுதி கொடுத்த கடிதமும், அதேபோல் அவர் வாட்ஸ்அப்பிலே பதிவிடப்பட்ட அவருடைய பதிவையும் தெளிவாக வெளியிட்டிருக்கின்றோம். தூங்குபவரை எழுப்பலாம், தூங்குபவர்களைப் போல நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. இறப்பை வைத்து அரசியல் செய்வது அண்ணாமலையின் வாடிக்கையாகிவிட்டது. மக்களிடையே ஒரு பீதியை ஏற்படுத்த வேண்டும், அதன் வாயிலாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்த வேண்டும் என்பது அவருடைய நோக்கம். இந்த அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கீஞ்சித்தும் அதற்கு இடம் தர மாட்டார்கள். இறந்த 2 பேருடைய சூழலும் அவர்களுடைய உடல்நலத்தில் ஏற்பட்ட திடீர் உடல்நலக்குறைவும் காரணம், கூட்ட நெரிசல் காரணம் என்பது அல்ல. இது முழுக்க முழுக்க திரும்ப திரும்ப கோயாபால் சத்துவத்தை அவர் கையிலே எடுக்கின்றார். திரும்ப திரும்ப ஒரு பொய்யை கூறினால் அது உண்மையாகிவிடும் என்று நம்புகின்றார். ஆகவே இறையன்பர்கள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஏற்படுத்தி தரப்பட்டிருக்கின்ற அடிப்படை தேவைகளையும் அடிப்படை கட்டமைப்புகளையும் வெகு நன்றாக அறிந்திருக்கின்றார்கள். ஆகவே அவருடைய கோயாபால் சத்துவம் தமிழகத்தில் இறையன்பர்களிடம் எடுபடாது.
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பாமக, பாஜக உள்ளிட்ட அனைத்து கட்சியுமே இது பண்றாங்க. முதல்வர் பாமக இது மாதிரி அமமுகவும் சொல்றாங்க,
அனைத்து கட்சி யார் யார் சொல்கிறாங்க?
அது சில கட்சிகள்
பாஜக உள்ளிட்ட கட்சிகள் சொல்றாங்க.
வேறு வேறு எந்தெந்த கட்சி சொல்கிறாங்க?
தொடர்ந்து முதல்வருடைய பாதுகாப்பு அதிகாரியா
தமிழ்நாட்டில் 50க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. ஏதாவது ஒன்று இரண்டு அவர்கள் தேவைக்கேற்ப அவர்களுடைய அரசியல் செய்வதற்குண்டான சூழலுக்கேற்ப அப்படி கூறுவது வழக்கம்தான். நம்மை பொறுத்தளவில் சட்டம் ஒழுங்கு சீராக இருப்பதால், சுதந்திரமாக இருப்பதால் தான் அவர்கள் போராட்டங்கள் கூட அனுமதிக்கப்படுகின்றன. அவர்கள் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக்கொள்வதற்கு கூட இந்த அரசு அனுமதித்து கொண்டிருக்கின்றது. ஆகவே சட்டம் ஒழுங்கு அமைதி பூங்காவாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலைமையின் கீழ் செயல்படுவதை நாட்டு மக்கள் நன்றாக அறிவார்கள்.
சார், முதல்வருடைய பாதுகாப்பு அதிகாரியா
மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக 20 லட்சம் கையெழுத்தை நாங்கள் பெற்றுட்டோம், இன்னும் சில நாட்களில் 1 கோடி கையெழுத்தை நாங்கள் வாங்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
திருப்பி திருப்பி அவர் கட்சியில் போட்டுக்க வேண்டியதுதான். அந்த கையெழுத்தை மாறி மாறி லெஃப்டில் ஒருத்தர் ரைட்டில் ஒருத்தர்னு போட்டுக்க வேண்டியதுதான்.
சார்.